கடந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேல் மேல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஏமன் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த ஒரு தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக 10 மணி நேரத்துக்கு உள்ளேயே இந்த ஒரு தாக்குதல் ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் எப்படி நடத்தினாங்க? ஏமன் வீசிய ஒரு சக்தி வாய்ந்த 4 டன் எடையுள்ள ஒரு பேலஸ்டிக்ஸ் மிசைல் எந்த அளவுக்கு இஸ்ரேல பதம் பார்த்திருக்கு? இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்னால ஏமனுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கா? ஏமனினுடைய இந்த தொடர்ச்சியான தாக்குதல்னால இஸ்ரேலுக்கு பொருளாதார ரீதியாகவும் எந்த விதமான பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்றதை பற்றி ஒரு முக்கியமான நபர் பாலஸ்தீனத்திலிருந்து சொல்லியிருக்காரு. இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்கலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக கடந்த மாதம் இறுதியிலிருந்து இஸ்ரேல் மேல தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்காங்க. இது தொடர்பாக நம்மளுடைய மின்னம்பலத்திலேயே பல்வேறு விதமான காணொலிகளை நம்ம போட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த நிலையில நேற்று இஸ்ரேல் ஏமனின் மீது ஒரு தாக்குதலை நடத்தினாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இன்னும் சொல்ல போனால் 24 மணி நேரத்துக்கு உள்ளேயே ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேலின் மீது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகளினுடைய இந்த தொடர்ச்சியான இந்த பாலஸ்தீன ஆதரவு அப்படின்றது உலகம் முழுவதுமே ரொம்பவே வியப்புக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஏன்னா ஹவுத்தி போராளிகளை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீனத்துக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஆதரவுனால பொருளாதார ரீதியாக எந்த விதமான ஒரு பலனுமே அவங்க அனுபவிக்கலை. இன்னும் சொல்ல போனோம்னா அமெரிக்காவினுடைய தொடர்ச்சியான பொருளாதார தடைகள் ஒரு பக்கம், இஸ்ரேலினுடைய தாக்குதல் ஒரு பக்கம், இப்படி தொடர்ச்சியான ஒரு பின்னடைவுகளை மட்டுமே ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் சந்திச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பாலஸ்தீனத்தினுடைய தங்களுடைய ஆதரவு அப்படின்றது எந்த வகையிலையும் நாங்கள் பின்வாங்க போறதில்லை அப்படின்றத ரொம்பவே உறுதியா இருக்காங்க. ஸோ ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் மட்டுமல்ல, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே பாலஸ்தீன மக்களுக்கு மொழியை கடந்து, மதத்தை கடந்து, நாட்டை கடந்து பாலஸ்தீனத்துக்கு தார்மீக ரீதியான ஆதரவு கொடுக்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். இப்போ நேற்று இஸ்ரேல் வந்து ஏமனின் மீது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதல் அப்படின்றது எந்த இடத்துல அவங்க பண்ணியிருக்காங்கன்னா, ஏமனினுடைய அந்த செங்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஹொடேடா அப்படின்ற ஒரு துறைமுகத்தில் அவங்க தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இஸ்ரேல் இந்த துறைமுகத்தில் தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு எச்சரிக்கையை வந்து அந்த இடத்துல கொடுத்திருந்தாங்க. ஐடிஎஃபினுடைய அரபிய செய்தி தொடர்பாளரும் இது தொடர்பாக ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தியிருந்தார். அது சொன்னதுக்கு அப்புறமாக இந்த ஒரு தாக்குதலை இஸ்ரேலினுடைய இராணுவம் வந்து செஞ்சிருந்தாங்க. குறிப்பாக வந்து அல் ஜசீராவில் இது தொடர்பாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த இஸ்ரேல் இராணுவம் வந்து ஏமன் மேலே நடத்திய இந்த தாக்குதல் 10 நிமிடங்களுக்கு நடந்தது அப்படின்றத அவங்க பதிவு பண்றாங்க. குறிப்பா இஸ்ரேல் எதுக்காக இந்த ஹொடேடா அப்படின்ற இந்த துறைமுகத்தை தாக்குதல் நடத்துறாங்கன்னா, இந்த ஹொடேடா அப்படின்ற இந்த துறைமுகம் அப்படின்றது வந்து செங்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு துறைமுகமாக இருக்கு இல்லையா? இந்த துறைமுகத்துல தான் கிட்டத்தட்ட ஏமனினுடைய 80-85% மேற்பட்ட உணவுகளாக இருக்கட்டும், அல்லது பல்வேறு விதமான பொருட்களாக இருக்கட்டும், மருந்துகளாக இருக்கட்டும், இந்த வழியாகத்தான் ஏமனுக்குள்ள போக முடியும். ஸோ ஒரு அத்தியாவசியமான ஒரு பகுதியாகவும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஐநா மன்றமே இந்த பகுதி அப்படின்றது வந்து ஏமனினுடைய நாடி நரம்பு பகுதி அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து தாக்குதல் நடத்துறதுக்கான ஒரு நியாயமான காரணமா இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, ஈரானிலிருந்து வரக்கூடிய ஆயுதங்கள் அப்படின்றது இந்த துறைமுகம் வழியாகத்தான் வருது, அதனால தான் இந்த துறைமுகத்துல நாங்கள் தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் இந்த தாக்குதல் குறித்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது ஒரு போர்க்குற்ற நடவடிக்கை அப்படின்றத அவங்க பதிவு பண்றாங்க. ஏன்னா அந்த துறைமுகத்துக்கு சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் பொதுமக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு, அதனால பொதுமக்கள் அதிக அளவுக்கு பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த தாக்குதல் இருக்கு அப்படின்றதையும் ஹவுத்தி போராளிகள் சொல்றாங்க. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் முதல்ல இருந்தே ஒரு நியாயமற்ற விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அது ஈரான் மீது நடத்தக்கூடிய தாக்குதலா இருக்கட்டும், அல்லது ஏமன் மேல நடத்தக்கூடிய தாக்குதலா இருக்கட்டும், இந்த எல்லா பகுதியிலையுமே பொதுமக்கள் எந்த இடத்துல அதிகமா இருக்காங்களோ அந்த இடத்தை நோக்கி அந்த தாக்குதலை தொடர்ச்சியா நடத்திக்கிட்டே இருக்காங்க. அதே போலதான் இந்த தாக்குதலையும் அவங்க நடத்தினாங்க. குறிப்பா அந்த துறைமுகமும் சரி, அல்லது அந்த துறைமுகம் சார்ந்த பல்வேறு இடங்களும் சரி, 12 இடங்கள்ல வந்து இஸ்ரேலினுடைய இராணுவம் அந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏமனினுடைய வான்படை வந்து இஸ்ரேல் இராணுவம் அந்த தாக்குதல் நடத்தின மறுநிமிடமே வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை இஸ்ரேலினுடைய விமானத்தை நோக்கி அவங்க வீசியிருக்காங்க. அதன் பிறகு இஸ்ரேலினுடைய இராணுவம் பின்வாங்கிட்டு அவங்க வேற இடத்தை நோக்கி போயிட்டாங்க. குறிப்பா இந்த இடத்துல, குறிப்பா இந்த ஹொடைடா அப்படின்ற இந்த துறைமுகம் பக்கத்துல வந்து பல்வேறு விதமான ஆயில் ரிஃபைனரிஸா இருக்கட்டும், அல்லது பல்வேறு விதமான பொருளாதாரம் சார்ந்த நடவடிக்கைகள் நடத்தக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்கு. ஸோ இந்த ஒரு தாக்குதல்னால பல்வேறு விதமான பொருளாதார இழப்புகள் அப்படின்றது ஏற்பட்டதாக அல் ஜசீரா ஊடகம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே போல இஸ்ரேல் நடத்திய பல்வேறு விதமான தாக்குதலுக்கு வந்து நாங்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பதிலடியும், அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு பெரிய அளவுக்கான பாதிப்பு இல்லாத அளவிற்கு நாங்கள் வந்து அதை இன்டர்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்றதையும் வந்து ஹவுத்தி போராளிகள் வந்து ஒரு பக்கம் சொல்றாங்க. இந்த இடத்துல ரெண்டு விதமான விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஒன்று, ஹவுத்தி போராளிகள் கடந்த காலத்தில் நடத்தின பல்வேறு விதமான தாக்குதலை நாங்கள் சக்சஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இஸ்ரேல் ராணுவம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் நடுவானிலேயே வந்து அதை வந்து தகர்த்தெறிஞ்சிட்டோம் அப்படின்றத சொல்றாங்க. ஆனால் ஹவுத்தி போராளிகள் ரெண்டு விதமான விஷயத்த சொல்றாங்க. ஒன்று, இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதல்ல சிலது வந்து நாங்கள் வந்து இன்டர்செப்ட் பண்ணிட்டோம், நடுவானிலேயே வந்து அதை பதிலடி கொடுத்துட்டோம் அப்படின்றத சொல்றாங்க. அதே மாதிரி என்ன விதமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதையும் அவங்க வெளிப்படையா சொல்றாங்க. அப்போ இஸ்ரேல் ஒரு பக்கம் நாங்கள் ஜனநாயக நாடு, யார் வேண்டுமானாலும் இங்க செய்திகளை சேகரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பல்வேறு விதமான விஷயங்களை சென்சார்ஷிப் பண்றாங்க. ஆனால் ஹவுத்திகளை பொறுத்த வரைக்கும் தனக்கு என்ன நடந்துச்சுன்றதை ரொம்பவே வெளிப்படையாக இந்த இடத்துல கொடுக்குறாங்க. சரி, இப்போ இஸ்ரேல் நடத்துற இந்த ஒரு தாக்குதலுக்கு 24 மணி நேரத்துக்குள்ளேயே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பதிலடியை ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் நடத்தியிருக்காங்க. குறிப்பா நேற்று கிட்டத்தட்ட ஒரு மத்தியானம் அந்த நேரத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டெல் அவீவ்ல இருக்கக்கூடிய ஜஃபா அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. அது கிழக்கை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு பகுதியா இருக்கு. அங்க ஒரு முக்கியமான ஒரு பகுதியில வந்து குறிப்பா சென்சிட்டிவான ஒரு பிளேஸ் அப்படின்றதையும் வந்து ஹவுத்தி போராளிகள் வந்து குறிப்பிடுறாங்க. அந்த இடத்துல கிட்டத்தட்ட 4 டன் எடையுள்ள பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ், குறிப்பாக பாலஸ்தீன் 2 அப்படின்ற அந்த ஒரு பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸை ஏவியிருக்காங்க. இந்த ஒரு தாக்குதல் அப்படின்றது வந்து ரொம்பவே நாங்கள் வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கோம் அப்படின்றதையும் அவங்க குறிப்பிடுறாங்க. குறிப்பா கடந்த மாதம் நடைபெற்ற அந்த தாக்குதலிருந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரமுமே சராசரியாக 2லிருந்து 3 பேலிஸ்டிக்ஸ் மிசைல்களை வந்து இஸ்ரேலை நோக்கி தொடர்ச்சியாக ஏவிக்கிட்டு இருக்காங்க. எதனால இந்த பாலஸ்தீன் 2 அப்படின்ற இந்த ஏவுகணையை அவங்க ஏவுறாங்கன்னா, கிட்டத்தட்ட 4 டன் எடையுள்ள ஒரு பேலிஸ்டிக்ஸ் மிசைலா இருக்கு. இது போகக்கூடிய வேகமும் சரி, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு வந்து 2100 கிலோமீட்டர் வேகத்துல போகுது. ஒரு இடத்தை நோக்கி அது வந்து தாக்கும் பொழுது மிகப்பெரிய அளவுக்கான சேதாரம் அப்படின்றது அந்த இடத்துல விழும். குறிப்பா ஹவுத்திகள் நடத்தக்கூடிய தற்பொழுதைய வரைக்குமான இஸ்ரேல் மீதான இந்த தாக்குதல் அப்படின்றது இஸ்ரேலினுடைய பொருளாதார ரீதியாகவும் சரி, இராணுவ ரீதியாக விஷயங்கள்ல தான் அவங்க தாக்கியிருக்காங்க. பொதுமக்கள் மீதான தாக்குதல் அப்படின்றது வந்து அந்த இடத்துல அவங்க செய்யவே இல்லை அப்படின்றது தான் இந்த செய்திகள் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. அதன் பிறகு ஏமனினுடைய ட்ரோன் பிரிவு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரமோன் விமான நிலையம், குறிப்பாக உம் அல் ரஷ் ரஷ் அப்படின்ற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரமோன் விமான நிலையத்தினுடைய தெற்கு பகுதியிலையும் மீண்டும் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ரமோன் விமான நிலையத்தின் மீது நடத்தக்கூடிய இந்த தொடர்ச்சியான தாக்குதல்னால மிகப்பெரிய அளவுக்கு வந்து விமானம் அப்படின்றது முடங்கி இருக்கு. ஸோ விமான சேவையும் சரி, சுற்றுலாவும் சரி, இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பையும் ஹவுத்தி போராளிகள் நடத்தக்கூடிய தொடர்ச்சியான ஒரு தாக்குதல்ல ஏற்பட்டிருக்கு. அதே போல ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் நடத்தக்கூடிய இந்த தொடர்ச்சியான தாக்குதல்னால இஸ்ரேலுக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவுகள் நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு பாலஸ்தீனத்தினுடைய ஒரு முக்கியமான பொருளாதார நிபுணர் வந்து சொல்லியிருக்காரு. குறிப்பா அல் மஷீராவுக்கு வந்து அடில் ஷாஷேட் அப்படின்ற ஒரு பொருளாதார நிபுணர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலினுடைய இந்த தொடர்ச்சியான போக்கு, ஏமன் போராளிகளினுடைய இந்த தொடர்ச்சியான தாக்குதல்னால மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதார பின்னடைவுகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு. குறிப்பா இஸ்ரேல் வந்து அதிக அளவுக்கு வந்து வான் பரப்பை தான் நம்பி இருக்காங்க.
தரை வழியாக அவங்களுடைய போக்குவரத்து அப்படின்றது ரொம்பவே ஒரு குறைவா இருக்கு. அப்போ ஏமனினுடைய இந்த தாக்குதல் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதார பின்னடைவுகள் அப்படின்றது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கு. இப்படியே போச்சு அப்படின்னா இஸ்ரேலுக்கு வரும் காலங்களில் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்றதையும் அவர் அந்த அல்மஷீரா பேட்டியில வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதே போல ஹவுத்திகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து ஹவுத்திகளினுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரே அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்றதை இப்ப பார்க்கலாம். அல்லாவின் பெயரால், ஓ நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாவிற்காக உதவினால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ய உங்கள் கால்களை வலுப்படுத்துவார். அல்லாவின் கூற்று உண்மையானது. பாலஸ்தீன மக்களுக்கும் அவர்களின் மதிப்புக்குரிய போராளிகளுக்கும் ஆதரவாகவும் காசா பகுதியில் உள்ள எங்கள் சகோதரர்கள் மீது இஸ்ரேல் எதிரிகள் மேற்கொண்டு வரும் இன அழிப்பு குற்றங்கள் மற்றும் ஆபத்தான ஆக்கிரமிப்புக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும், மேலும் எங்கள் நாட்டின் மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் ஏமனின் ஆயுத படைகளின் ஏவுகணை பிரிவு பாலஸ்தீன் 2 என்ற அதிவேக பாலிஸ்டிக்ஸ் ஏவுகணையை கொண்டு ஆக்கிரமிக்கப்பட்ட யாப்பா பகுதியில் உள்ள இஸ்ரேல் எதிரியின் ஒரு முக்கியமான ஒரு இலக்கை குறிவைத்து இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டது. அல்லாவின் அருளால் அந்த நடவடிக்கை வெற்றிகரமாக முடிந்தது. இந்த தாக்குதலானது பல ஜியோனிஸ்டுவாதிகளை ஓடச் செய்தது. மேலும் ஏமனின் ஆயுதப்படைகளின் ட்ரோன் விமான பிரிவு ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு பாலஸ்தீனத்தின் உம் அல் ரஷ்ராஷ் பகுதியில் உள்ள ரமோன் விமான நிலையம் எனப்படும் இடத்தில் குறிவைத்து இராணுவ நடவடிக்கையை நடத்தியது. அல்லாவின் அருளால் இந்த நடவடிக்கையும் வெற்றிகரமாக முடிந்தது. ஏமன் காசா பகுதியில் உள்ள எங்கள் சகோதரர்கள் மீது நடைபெறும் இன அழிப்பு, முற்றுகை, பசி மற்றும் இடப்பெயர்வு ஆகியவற்றை எதிர்கொள்ளும் நிலையில் அரபு மற்றும் இஸ்லாமிய உலகத்தின் அனைத்து மக்களும் தங்கள் மத நெறி மற்றும் மனிதாபிமான பொறுப்புகளை ஏற்க வேண்டும் என தனது அழைப்பை மீண்டும் வலியுறுத்துகிறது. இந்த மோசமான கொடூரமான செயல்களின் மீது அமைதி காத்திருப்பது எதிரி இன்னும் அதிகமாக அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் அனைத்திலும் தீங்கிழைக்க தூண்டும் விதமாக அமையும். நாங்கள் ஏற்கனவே எச்சரித்தபடி மக்கள் மற்றும் நாடுகள் எழுந்து நிற்காவிட்டால் இந்த கொடூரமான ஆக்கிரமிப்பு தாக்குதல் பல்வேறு நாடுகளையும் சென்றடையும். காசா மீது நடைபெறும் தாக்குதலை நிறுத்தி முற்றுகை நீக்கும் வரை எங்கள் கடமை தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். அல்லாஹ் நமக்கு போதுமானவன், மிகச்சிறந்த பாதுகாவலன். ஏமன் சுதந்திரமாகவும் மதிப்புடனும் சுயாட்சியுடனும் வாழ்க. ஏமனுக்கும் உலகின் அனைத்து சுதந்திர மக்களுக்கும் வெற்றி உண்டாகட்டும். ஏமன் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் குறித்தும் அதற்கு பதிலடி கொடுத்த ஹவுத்தி போராளிகளினுடைய இந்த நடவடிக்கை குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Aachi Royal gulab jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.